ஒட்டுமொத்த நாடாளுமன்றமும் இந்தியா கூட்டணி வசம் போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு ஆளுங்கட்சியினுடைய குரல் எந்த இடத்திலும் ஒலிக்கப்படவே இல்லை. இதுவரை 2 முறை தன்னுடைய ஆட்சியை 10 ஆண்டு காலம் நிறைவு செய்த மோடி எதிர்க்கட்சிகளை காலில் போட்டு மிதித்தார். காலில் போட்டு மிதித்தது மட்டுமல்ல, ஒரே நாளில் ஏறக்குறைய 140க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவையிலிருந்து இடைக்கால நீக்கம் செய்து வெளியேற்றிய ஒரு அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு தான். எந்த ராகுல் காந்தியை நீங்கள் நாடாளுமன்றத்திலிருந்து அப்புறப்படுத்தி வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவித்தீர்களோ அந்த ராகுல் காந்தி எங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்று டைனமிக் லீடர் என்று ஆராதிக்கப்பட்ட, இவர்களால் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட அமித்ஷா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போய் தன்னுடைய கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் கதறி அழுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். 100 விழுக்காடு சந்திரபாபு நாயுடு ஏமாற்றப்பட்டிருக்கிறார். காரணம், 2 மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நிலையில் அவர் தந்த உத்தரவாதம் என்ன? 2 மாநிலங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து தருகிறோம், ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்தை 5 ஆண்டுகள் தருகிறோம் என்று சொன்னார். அப்ப அந்த 5 ஆண்டுகள் போதாது, அதை 10 ஆண்டுகள் நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டவர் இன்றைய பிரதமராக இருக்கிற மோடி. அதற்கு துணை நின்றவர் சந்திரபாபு நாயுடு. 10 ஆண்டு காலம் மோடி இருந்தாரே அதிகாரத்தில், எதற்காக அவரால் அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுக்க முடியவில்லை? அனைத்து கட்சி கூட்டத்தில் அமைதியாக இருந்தார் சந்திரபாபு நாயுடு. அனைத்து கட்சி கூட்டத்தில் கோரிக்கையோடு வந்தார் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது என்று சொன்னவுடன் எதிர்வினையாற்றினார் நிதிஷ்குமார். ஆனால் இவருக்கு தொடர்ந்து இவருடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதற்கு பின்னும் கனத்த மௌனத்தோடே இருக்கிறார் அல்லவா சந்திரபாபு நாயுடு. அந்த மௌனத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க அரசியல் சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் வந்து முக்கியமாக வந்து இந்திய கூட்டணியினர், குறிப்பாக சொல்லணும்னா தமிழக எம்பிக்கள், அப்புறம் வந்து மேற்கு வங்கம், இந்த மாதிரி கூட்டணி எம்பிக்கள் வந்து ரொம்ப சரியாக வந்து கருத்துக்களை வந்து வாதாடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து ஆளும் தரப்பு வந்து பதில் சொல்லவே வந்து தயங்குற மாதிரி தெரியுது. இந்திய கூட்டணி நாடாளுமன்றத்தில் அவங்க வந்து மக்களுக்காக அந்த பேசுகிற விஷயங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஒட்டுமொத்த நாடாளுமன்றமும் இந்தியா கூட்டணி வசம் போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு ஆளுங்கட்சியினுடைய குரல் எந்த இடத்திலும் ஒலிக்கப்படவே இல்லை. மரபின் பொருட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையார் அந்த பட்ஜெட்டை வாசிப்பதற்கு இடமளித்தார்களே தவிர, பட்ஜெட் வாசித்ததை தவிர இதுவரை எந்த ஒரு கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்வதற்கான சூழலோ அல்லது அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்போ இருக்கிறதா என்று கேட்டால் அவர்களே அதை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இப்படி நாடாளுமன்றம் இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். பழியை தூக்கி இந்தியா கூட்டணியின் பக்கம் போட்டுவிட்டு நாம் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் தப்பிக்கொள்ளலாம் என்றுதான் நினைக்கிறார்கள். மொத்தத்தில் நாடாளுமன்றம் இந்தியா கூட்டணியினுடைய வசம் சிக்கி இருக்கிறது. சிக்கி இருக்கிறது என்பதை கூட நான் ஒரு நெகட்டிவ் நரேஷனோட செட் பண்ணணும்னு நினைக்கல, ஒரு பாசிட்டிவோட போகணும்னு நினைக்கிறேன். ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் தரப்பட்டு ஆட்சியை கொண்டு செலுத்துவது என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய மாண்பின் உச்சமாக இருக்க முடியும். இதுவரை 2 முறை தன்னுடைய ஆட்சியை 10 ஆண்டு காலம் நிறைவு செய்த மோடி எதிர்கட்சிகளை காலில் போட்டு மிதித்தார். காலில் போட்டு மிதித்தது மட்டுமல்ல, ஒரே நாளில் ஏறக்குறைய 140க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவையிலிருந்து இடைக்கால நீக்கம் செய்து வெளியேற்றிய ஒரு அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசுதான். அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? எந்த ராகுல் காந்தியை நீங்கள் நாடாளுமன்றத்திலிருந்து அப்புறப்படுத்தி வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவித்தீர்களோ அந்த ராகுல் காந்தி எங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்று டைனமிக் லீடர் என்று ஆராதிக்கப்பட்ட, இவர்களால் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட அமித்ஷா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போய் தன்னுடைய கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் கதறி அழுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? நாடாளுமன்றத்துல செயல்பட விட மாட்டாங்க, வழக்கத்துக்கு மாறா மூர்க்கமா நடந்துக்கிறாங்க, நாடாளுமன்றத்தில் எங்களால் செயல்படவே முடியவில்லை என்று அமித்ஷா கதறி அழுத காட்சியை ஒரு வாரத்துக்கு முன்பு நாம் பார்த்தோம். ஏன் நாடாளுமன்றத்துல மூர்க்கமா செயல்படுறாங்கன்றதையும் சொல்லணும்ல. மூர்க்கம் என்றால் என்ன? நீங்கள் நடந்து கொண்டதுதான் மூர்க்கத்தனம். அவர்கள் நடந்து கொள்வது ஜனநாயக மாண்பு. காரணம், இந்த அரசு எப்போதெல்லாம் தடுமாறுகிறதோ தடமாறுகிறதோ அப்போதெல்லாம் உங்களை சரி செய்கிற செப்பனிடுகிற வேலையை செய்ய வேண்டியது யார் என்று கேட்டால் எதிர்கட்சிகள் தான். எதிர்கட்சி நிலையில் இருக்கிற இப்போதைய காங்கிரஸ், காங்கிரசோடு உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் கூட அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசிய செய்திகளை எல்லாம் பார்க்க நேர்ந்தது. ஆனால் இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு எந்த வகையிலும் முயற்சி கூட மேற்கொள்ளாத நிர்மலா சீதாராமன் அம்மையாரை நினைத்துத்தான் உண்மையிலேயே வேதனைப்பட வேண்டியிருந்தது. இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு பாரதிய ஜனதாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்தியா கூட்டணி தொடுக்கிற எந்த வேள்விக்கும் அவர்கள் தயாராக இல்லை, பதில் சொல்வதற்கும் தயாராக இல்லை, அவர்களிடத்திலே தரவுகளும் இல்லை என்று சொல்கிற விதத்தில் இந்தியா கூட்டணி முழுமையாக இந்த நாடாளுமன்றத்தை கைப்பற்றி இருக்கிறது. அவர்கள் வசம்தான் இந்த நாடாளுமன்றம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
அதாவது நாடாளுமன்ற பட்ஜெட் வந்து இப்போதான் தாக்கல் பண்ணாங்க. அந்த விவாதங்களோட போயிட்டே இருக்கு. அதாவது அந்த பட்ஜெட்டில் வந்து இரண்டு மாநிலங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்ததாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதில் வந்து உண்மை இல்லை, கிட்டத்தட்ட சந்திரபாபு நாயுடுலாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை சார் உங்களுடைய பார்வை?
100 விழுக்காடு சந்திரபாபு நாயுடு ஏமாற்றப்பட்டிருக்கிறார். காரணம், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற கப்பல் போய் சேர்வதற்கு அச்சாரமாக இருப்பதே இரண்டு கட்சிகள் தான். ஒன்று ஜனதாதளம், இன்னொன்று தெலுங்கு தேசம் கட்சி. ஜனதாதளம் பீகாரிலே ஆளுங்கட்சி, தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திராவிலே ஆளுங்கட்சி. இந்த இரண்டு தரப்புமே மாநிலங்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை கோருகிறார்கள். அதுல சிறப்பு அந்தஸ்து கோருகிற 100 விழுக்காடு தகுதியும் ஆந்திராவுக்கு இருக்கிறது. காரணம், 2014 மன்மோகன் சிங் அவர்களினுடைய ஆட்சி நிறைவு பெறுகிற போது இரண்டு மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நிலையில் அவர் தந்த உத்தரவாதம் என்ன? இரண்டு மாநிலங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து தருகிறோம், ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்தை 5 ஆண்டுகள் தருகிறோம் என்று சொன்னார். அப்ப அந்த 5 ஆண்டுகள் போதாது, அதை 10 ஆண்டுகள் நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டவர் இன்றைய பிரதமராக இருக்கிற மோடி. அதற்கு துணை நின்றவர் சந்திரபாபு நாயுடு. 10 ஆண்டு காலம் மோடி இருந்தாரே அதிகாரத்தில், எதற்காக அவரால் அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுக்க முடியவில்லை? எதற்காக கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்தார் சந்திரபாபு நாயுடு? சந்திரபாபு நாயுடு கூட்டணியிலிருந்து இதற்கு முன்பு வெளியேறியதற்கு காரணமே இந்த சிறப்பு அந்தஸ்தை அமுல்படுத்த மறுக்கிறார்கள் என்ற ஒரே காரணம்தான். இப்போது என்ன நிலைமை? சிறப்பு அந்தஸ்து கேட்கிறார், கேட்கிற தகுதி அந்த மாநிலத்துக்கு இருக்கிறது சார். அந்த மாநிலத்துக்கு தலைநகரமே இல்லை சார். ஹைதராபாத் என்கிற தலைநகரை கட்டி நிர்மாணித்த பெருமைக்குரிய முதலமைச்சர் யார் என்று கேட்டால் அது சந்திரபாபு நாயுடு தான். இப்ப சந்திரபாபு நாயுடு ஆந்திராவை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி முதலமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தலைநகர் இல்லை. தலைநகரத்துக்கு அமராவதி ப்ராஜெக்டை தயார் பண்றாரு அவரு. அதற்கு 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி கேட்கிறார். 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி தருவதற்கு இசைவு தெரிவித்துத்தான் இந்த கூட்டணியில இருவரும் ஒன்றாக பயணித்தார்கள். இப்போது வரை வாய் திறந்திருக்கிறீர்களா? சரி, நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்தார். சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னார்? 50,000 கோடி ரூபாய் முதல் கட்டமாக நீங்கள் ஒதுக்குங்கள், நாங்கள் பணிகளை துவங்குகிறோம், பிறகு நீங்கள் 50,000 கோடி ரூபாயை கொடுக்கலான்னாரு. கொடுத்தீங்களா? சிறப்பு அந்தஸ்து கேட்டார், அது குறித்து வாய் திறந்தீங்களா? இல்ல. ஆனா பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து குறித்து பேச்சு எழுகிற போது அனைத்து கட்சி கூட்டத்தில் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையோடு வந்தார்கள் அவர்கள். ஜனதாதளம் அப்படி கோரிக்கையோடு வந்தாங்க சார். வந்ததற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? எழுத்துப்பூர்வமான கேள்விக்கு பதிலளித்த ஒன்றிய அமைச்சர் சொன்னார், இல்ல இல்ல, நாங்க வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிற எந்த முடிவிலும் இல்லை, இப்போது தர முடியாதுன்னு சொன்னார். உடனே என்ன சொன்னார் நிதிஷ்குமார்? சிறப்பு அந்தஸ்து நீங்கள் தருவீர்கள் என்று சொல்லித்தான் உங்களோட கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றோம், இல்லை என்று சொன்னால் பீகார் மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து விடுவோம் என்று சொன்னார். அது ஏறக்குறைய மிரட்டல் துணிதான். அந்த மிரட்டல் துணிக்கு பிறகுதான் 25,000 கோடி ரூபாய் நிதியிலிருந்து கொடுத்திருக்கிறார்கள் பீகாருக்கு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கொடுத்திருப்பது நிதி, ஒன்றிய அரசினுடைய மாநிலங்களுக்கு தர வேண்டிய தொகுப்பிலிருந்து தரப்பட்டது. ஒரு ரூபாய் கடன் இல்ல, அது திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க இப்ப 15,000 கோடி ரூபாய் நலத்திட்டங்களுக்காக கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதிலும் குறிப்பா இந்த போலாவரம் திட்டத்துக்கு கொடுத்திருக்கணும். இதே போலாவரம் திட்டத்தை ஏடிஎம் ஆக பயன்படுத்துகிறார் சந்திரபாபு நாயுடுன்னு பேசினவர் தான் மோடி. சந்திரபாபு நாயுடுவை மட்டும் சொல்லல, அவருடைய மகனும் ஏடிஎம் பயன்படுத்த. இப்ப இந்த ஏடிஎம்க்கு நீங்க ரீஃபில் பண்ணிருக்கிறீங்களா? 15,000 கோடி ரூபாய். அது குறித்து நீங்க வாய் திறக்கணும். இது அரசியல் ரீதியான கருத்து. எங்க ஏமாற்றப்பட்டிருக்கார் சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லணும்ல. 25,000 கோடி ரூபாய் நிதி, இங்க 15,000 கோடி ரூபாய் கடன். கடன்னா எப்படிப்பட்ட கடன்னா, எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு ஒரு ஜப்பான் நிறுவனத்தின் மூலமாக கடன் பெற்று கொடுத்து அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு மாநில அரசு தலையில் நீங்கள் கட்டினீர்களோ, அது போல 15,000 கோடி ரூபாய் நீங்க கடனை கொடுத்திருக்கிறீங்க. கடன் மூலமாக அந்த திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு வட்டியோடு சேர்த்து முதலையும் கட்ட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஆந்திரா அரசுக்கு இருக்கு. இது ஒரு ஏமாற்று வேலை இல்லையா? இதுக்கிடையில பீகாரினுடைய அரசு பாஜகவினுடைய ஒத்துழைப்போடு நடைபெறுகிற அரசு. பாஜக இல்லைன்னா பீகார் அரசு கவிழ்ந்துரும். ஆனா டிடிபி அரசு அப்படி கவிழ்ந்துருமா? தெலுங்கு தேச கட்சியினுடைய அரசு இல்ல. அவருக்கு முழு பெரும்பான்மை தனித்தே கிடைத்திருக்கு. அவர் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, அனைத்து கட்சி கூட்டத்தில் அமைதியாக இருந்தார் சந்திரபாபு நாயுடு. அனைத்து கட்சி கூட்டத்தில் கோரிக்கையோடு வந்தார் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது என்று சொன்னவுடன் எதிர்வினையாற்றினார் நிதிஷ்குமார். ஆனால் இவருக்கு தொடர்ந்து இவருடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதற்கு பின்னும் கனத்த மௌனத்தோடே இருக்கிறார் அல்லவா சந்திரபாபு நாயுடு. அந்த மௌனத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எனவே ஆந்திராவை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த விஷயத்தில் நடத்தி விட்டார்கள். ஏமாற்றப்பட்டது தமிழ்நாடு அல்ல. தமிழ்நாட்டுக்கு வாக்குறுதி கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய உரிமையை கொடுங்கன்னு நம்ம கேட்டு ஃபைட் பண்றோம், அது வேறு. ஆனா வாக்குறுதி கொடுத்தாங்களா? நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்களா? இல்ல. நமக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், நீங்க கொடுக்காம இருக்கிறது தவறுன்னு நம்ம சுட்டி காட்டுறோம். நம்மளுடைய அரசியல் வேறு. ஆனா ஆந்திராவுல உங்களுக்கு தருவோம், உங்களுக்கு துணை நிற்போம், உங்களோடு ஒன்றிய அரசு இருக்கும், இதெல்லாம் சொல்லித்தானே நீங்க தேர்தலை சந்திச்சீங்க, இதெல்லாம் சொல்லித்தானே நீங்க கூட்டணி அமைச்சீங்க, இதையெல்லாம் நம்பித்தானே சார் மக்கள் வாக்களிச்சாங்க. இன்னைக்கு எல்லாவற்றையும் புறம் தள்ளி விட்டு தூக்கி தூர எறிந்து விட்டு 15,000 கோடி ரூபாய் கடனாக நீங்க வாங்கி தந்திருக்கீங்க. இந்த கடன் சுமை யார் மீது சுமத்தப்படும்? மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்திருந்தாலாவது வரி வருவாயிலிருந்து விலக்கு கிடைச்சிருக்கும். வரி வருவாயை ஒன்றிய அரசுக்கு செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. அதன் மூலமாக கடனை அடைப்பதற்கு ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். வரி வருவாயையும் நீங்க பயன்படுத்தி கொண்டு அந்த மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதியையும் நீங்கள் முறையாக கொடுக்காமல் கடனாக பெற்றுக் கொடுத்ததன் மூலமாக ஒன்றிய அரசு அப்பட்டமான ஏமாற்று வேலையை ஆந்திராவில் செய்திருக்கிறது. இதற்கு பின்னாலும் கனத்த மௌனத்தோடு சந்திரபாபு நாயுடு இருப்பார் என்று சொன்னால் பழைய நிதிஷ்குமாருடைய கடை சந்திரபாபு நாயுடுக்கு நல்லா தெரியும். நிதிஷ்குமார் ஒதுக்கிய, அதாவது ஜனதாதள் ஒதுக்கிய தொகுதிகளில் போட்டியிட்ட கட்சி பீகார்ல பாஜக. அதன் பிறகு என்ன நிலைமை? ரெண்டு பேரும் சரிசமமா சீட் ஷேரிங் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப என்ன தெரியுமா நிலைமை?
ஜேடியுக்கு பிஜேபி கொடுக்கிற சீட்ல ஜேடியு போட்டியிட வேண்டிய நிலைமை கழுத தேஞ்சு கட்டரும்பாயிடுச்சு. இதே நிலைமை நாளைக்கு டிடிபிக்கு வரும், தெலுங்கு தேசம் கட்சிக்கு வரும். இதை உணர்ந்து கொண்டு அரசியல் ரீதியாக நகர்ந்து விடுவது சந்திரபாபு நாயுடுவுக்கு நல்லது. ஆனாலும் அவருக்கு மாநில அரசியல் பிரதானமாக இருக்கிறது. எல்லா கட்சிக்கும் மாநில அரசியல் பிரதானம் தான் சார். இவருக்கு இருக்கிறது மாநில நலன் என்பதை தாண்டி கடந்த காலத்தில் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற கசப்பான அனுபவங்கள், ஜெகன்மோகன் ரெட்டி இவருக்கு கொடுத்ததையெல்லாம் சரிசமமாக திருப்பி கொடுத்து விட வேண்டும் இருமடங்காக என்று அவர் நினைக்கிறார். அதற்காக ஒன்றிய அரசு எந்த விதத்திலும் முட்டுக்கட்டை போட்டு விடக்கூடாது. ஏன்னா அவருடைய டோர் ஓப்பன்லேயே இருக்கு. அவருடைய டோர் க்ளோஸ் ஆயிட்டா இவர் சேஃபர் சைடு வந்திருப்பார். அவருடைய டோர் ஓப்பன்லேயே இருக்கு. அந்த டோர் ஓப்பன்ல இருக்கிறதுனால எந்த நேரத்திலும் ஜெகன்மோகன் ரெட்டி பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இணைந்து கொள்ளக்கூடும். எனவே நாம் அந்த இடத்தில் இருந்து முட்டுக்கட்டை போடுவோம் என்பதற்காக மாநில நலன்களை காவு கொடுக்கிற வேலைக்கு இவர் தயாராகி இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இது அவருடைய அரசியலுக்கு நல்லதல்ல.